Hi friends, Ayyanar Thunai serial எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம நிலா வந்து நம்ம சோழனை வந்து ஏற்றுக்கணும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், நம்ம சோழனை விட்டு நம்ம நிலா வந்து போகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. இங்கே நம்ம சோழனும் நம்ம நிலாவும் போலீஸ் ஸ்டேஷன் விட்டு வெளியே வந்ததுமே இங்கே நம்ம நிலாவுக்கு டவுட் வருது. சோழன்கிட்ட கேட்குறாங்க, ஏற்கனவே உங்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சிருக்கு, நீ போலீஸ் வந்து உண்மையாக தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இது சும்மா கல்யாணம்னு சொல்லி என்கிட்ட நீங்கள் நடிச்சிருக்கீங்க, எனக்கு என்னமோ டவுட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா வந்து சந்தேகப்பட்டு இங்கே சோழனை கேட்டதுமே சோழனுக்கு படபடப்பாக வருது. என்ன இவ கரெக்டாக கண்டுபிடிக்கிறாளே, எப்படியாச்சும் சமாளிச்சு ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் இருந்துட்டு நிலா கிட்ட, இங்கே பாருங்க, என்னங்க நீங்கள் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்கள் அண்ணனுக்குமே கல்யாணம் நடக்கலை, நான் ரெண்டாவதாக பிறந்தவன், எனக்கு கல்யாணம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக தப்பாக பேச மாட்டாங்களா? அதுக்கப்புறம் என் அண்ணனுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, அதனால தான் அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லி பேசுவாங்க. அப்படி இருக்கிறப்ப நான் எப்படிங்க உங்களை நான் மனசார கல்யாணம் பண்ணுவேன்? நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, போலீஸு அவங்க ஏதோ நிஜ கல்யாணமாக நினச்சிக்கிட்டு பண்ணியிருக்காங்க, நம்ம சும்மா கல்யாணம் தானே நினச்சோம், நம்மளோட சுச்சுவேஷன் அவங்களுக்கு எப்படிங்க தெரிய போகுது? நீங்கள் பாட்டுக்கு ஏமால பள்ளி போடுறீங்க, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்லி சொல்கிறீங்க, இங்கே பாருங்கள் எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் தான் இப்போல்லாம் படாத கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்கேன், என் அண்ணனுக்குமே கல்யாணம் நடக்கலை, எனக்கு எவ்வளவோ பிரச்சனை இருக்குதுங்க, இப்போ உங்களால் நான் தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், போங்க, எல்லாமே உங்களால் தான், என்னை விட்டுட்டு போயிடுங்க, நீங்கள் உங்கள் அம்மா உங்கள் உங்கள் அப்பா உங்கள் வீட்டுக்கே போங்க, உங்களுக்கு அந்த முடி நீட்டாக இருக்கே அவனுக்கே கல்யாணம் பண்ணி வைக்கிட்டோம், நீங்கள் வேணால் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் வந்து என்னென்னமோ பேசி ஒரு வழியாக நம்ம நிலாவை வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. நிலா வந்து யோசிக்கிறாங்க, ஓ இவருக்கு எந்த விஷயமும் தெரியாது போல், நம்மளை மாதிரி தான் இவரும் சும்மா கல்யாணம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க, இந்த போலீஸ் தான் தேவையில்லாமல் என்னென்னமோ பண்ணி இது சர்டிஃபிகேட்கெல்லாம் நமக்கு கொடுத்துருக்காங்க, கல்யாணம் சட்டப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏதோ ஒன்று சமாளிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சைலண்ட்டாக வராங்க. இங்கே நம்ம சோழன்கிட்ட, ஏங்க சாரிங்க, உங்களோட சுச்சுவேஷனும் நான் புரிஞ்சுக்காமல் பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்க நம்ம வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஜீப்பில் போய்கிட்டு இருக்கப்ப நம்ம பல்லவன் வந்து நம்ம சோழனுக்கு கால் பண்ணி, அண்ணே சீக்கிரமாக வாண்ணே, உனக்கு ரிசப்ஷன் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், ரொம்பவே தடபுடலாக நடக்கணும், ஆடெல்லாம் வெட்டியிருக்கோம், பிரியாணி செய்ய போகிறோம், பிரியாணி செஞ்சால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வரவங்கெல்லாம் நல்லா வயிறார சாப்பிட்டு போவாங்க, நீ சீக்கிரமாக கிளம்பி வாண்ணே, நீங்கள் ரெண்டு பேரும் ரெடி ஆகிட்டு ரிசப்ஷனில் நிற்கணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சோழன் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஐயோ இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணுறது, இதை நிலா கிட்ட எப்படி சொல்கிறது, நிலா ரிசப்ஷனில் வந்து நிற்பாளா இல்லை சண்டை போடுவாளா, என்ன நடக்கும்னு தெரியலையே, சரி பல்லவா நீ வை, நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம கார்த்திகா வந்து நம்ம சேரன்கிட்ட ப்ளவுஸை வந்து கொடுத்துட்டு போவாங்க. அப்போ நம்ம கார்த்திகா வந்து சேரன்கிட்ட கேட்பாங்க, ஏமாம்மா உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே சேரன் இருந்துட்டு, என்ன கார்த்திகா ஆள் ஆளுக்கு இப்படியே கேட்டுக்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இப்போ தான் பாண்டியனும் அதே வார்த்தையை கேட்டான், நீயும் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேஷுவலாக கேட்க சொல்கிறாங்க. என்ன மாமா கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாமல் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் தம்பிக்கு கல்யாணம் நடந்துருச்சு, உங்களுக்கு கல்யாணம் நடக்கலையேன்னு சொல்லி எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது மாமா. நீங்கள் மணமேடையில் மாப்பிள்ளையாக நிற்கணும், அதே சமயம் உங்கள் பக்கத்தில் மணப்பெண்ணாக நான் நிற்கணும். உனக்கு உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா, உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு அவ்வளோ ஒரு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கார்த்திகா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம சேரனும், இங்கே பார் கார்த்திகா, கண்டது போனதெல்லாம் நீ நினச்சிக்கிட்டு இருக்காத, இப்படி நீ என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் உன் அம்மாவுக்கும் உன் அப்பாவுக்கும் தெரிஞ்சிச்சுன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, போயிட்டு இருக்கிற வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு மாமா, எனக்கு ஒரு முடிவை சொல்லு, உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு அவ்வளோ ஒரு ஆசை, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பக்கத்தில் இருந்தவங்க நம்ம கார்த்திகாவுக்கு சொந்தக்காரவங்க இதை கேட்டுட்டு போயிட்டு நம்ம கார்த்திகா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறாங்க, இப்படி அந்த பையன்கிட்ட வந்து நின்று உங்கள் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கா, உங்கள் பொண்ணுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா, அந்த பையங்க அந்த பசங்க தருதலையாக சுற்றிக்கிட்டு இருக்குங்க, ஒழுங்காக வீடு கூட இல்லை, எப்போ இடிஞ்சு விழுந்துருமோ அந்த மாதிரி இருக்குது வீடு, ரொம்ப பழைய காலத்து வீடு, அந்த பசங்களுக்கு அப்படி சொல்லிக்கிற அளவுக்கு நல்ல வேலையிலுமே இல்லை, தருதலைங்களாக சுற்றிக்கிட்டு இருக்கு இருக்குதுங்க, அதுங்க அதுங்களை கல்யாணம் பண்ணிட்டு போனால் உன் பொண்ணு எப்படி நல்லா வாழுவா, போயும் போயும் அவங்கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிறியா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. இது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஊர் ஃபுல்லாக பரவிடும், ஊரெல்லாம் உங்களை காரி துப்பும், நீங்கள் வெளியில் தலையே காட்ட முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு நாளாக இங்கே சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே கார்த்திகோட அம்மா இருந்துட்டு பயங்கர கோவப்படுறாங்க. உடனே இங்கே நம்ம கார்த்திகாவை தேடி இங்கே சேரன் வீட்டுக்கு வராங்க. சேரன் வந்து நம்ம கார்த்திகா கூட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அம்மா வந்து, ஏய் என்னடி இங்கே பேசிக்கிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாகவே இல்லையா, நான் என் குடும்ப மானத்தை வாங்கிறதுக்கே நீ பிறந்திருக்கடி, இவன் கூடலாம் உனக்கு என்ன பேச்சு, எதுக்காக இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தியா, உடனே எனக்கு சேதி வந்துருச்சு, ஏன் தான் இப்படி பண்ணி தொலைக்கிறேன்னு தெரியல, உன்னை ஃபஸ்ட்டு எவனுக்காவது பிடிச்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்கிறாங்க. இங்கே நம்ம கார்த்திகா இருந்துட்டு, மாமா பாத்தியா மாமா, இவங்க என்ன எனக்கு உதவாதவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, தயவு செஞ்சு நீ ஓகே சொல்கிறேன்னா நான் இப்போவே உன் க உன் கையால் தாலி வாங்கிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன் மாமா, ப்ளீஸ் மாமா என்னை இவங்கக்கிட்ட விடாதீங்க மாமா, நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்றேன், தயவு செஞ்சு என் கழுத்தில் நீங்கள் மூணு முடிச்சு போடுங்க மாமா அப்படின்னு சொல்லி எங்கள் கார்த்திகா பேசுகிறாங்க. இங்கே சேரன் இருந்துட்டு, இங்கே பாரு கார்த்திகா, இப்படியெல்லாம் நீ பேசாத, இப்படி பேசி உங்கள் வீட்டில் நீ எதுக்காக தேவையில்லாமல் அடி வாங்கிக்கிற, உங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதையே கேட்டு நட, நீ தேவையில்லாமல் திட்டையும் அடியையும் வாங்கிக்காத, ப்ளீஸ் போ அப்படின்னு சொல்லி எங்கள் சேரன் சொல்லிட்டு போயிடுறாங்க.
இங்கே கார்த்திகாவை அவங்க அம்மா பயங்கரமாக அடித்து வெளுத்து வாங்குறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட புத்தி அறிவே இல்லடி, வளர்ந்துருக்கே தவிர அறிவு வளரவே இல்லை. உன்னை பொட்டை பிள்ளை மாதிரி வளர்க்காம ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்த்துட்டேன். எதுக்கு எடுத்தாலும் சொல்கிற பேச்சை கேட்காம இந்த வீட்டுக்கே உதவாக்கார வீட்டுக்கே வந்து வந்து உட்காந்துக்கிற. ஒழுங்காக வீடு கூட இல்லை, இடிஞ்சு விழுந்துடுற மாதிரி ஒரு வீடு, ரொம்ப பழைய காலத்த வீடு. இந்த வீட்டில் நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து என்னட்ட என்னத்தடி குடும்பம் நடத்த போகிற நீ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி அடித்து கூட்டிகிட்டு போகிற. இன்னொரு சைடு நம்ம சோழனும் நம்ம நிலாவும் அப்போ தான் வந்து வீட்டான இறங்குறாங்க. உடனே நம்ம பல்லவன் பாண்டின்னு ரிசப்ஷனுக்கான எல்லா ஏற்பாடும் நடந்துக்கிட்டு இருக்குண்ணே, சீக்கிரமாக நீங்கள் போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே சமயம் நம்ம சேரன் இருந்துட்டு நம்ம நிலா கிட்ட ட்ரெஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. ப்ளவுஸ் எல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி தைச்சிருக்கு, நீங்கள் போயிட்டு இதை போட்டுட்டு வந்துடுங்க, ரிசப்ஷனுக்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம நிலா வந்து நம்ம சோழனை பார்க்குறாங்க. என்னங்க இதெல்லாம், நமக்கு சும்மா கல்யாணம் தான் நடந்தது, எதுக்காக இவங்க எல்லாமே இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் விஷயத்த நீங்கள் இன்னுமே சொல்லலையா அப்படின்னு சொல்லி முறைக்கிறாங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிலாவை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே பாரு நிலா, நமக்கு சும்மா கல்யாணம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது, நம்மளோட சுச்சுவேஷனை அவங்க யாருமே இப்போதைக்கு புரிஞ்சிக்க மாட்டாங்க. நமக்கு ரெண்டு பேருக்கும் ரிசப்ஷன் நடத்துறதுக்காக எல்லா பிளானையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது அவங்கக்கிட்ட எதுவும் சொல்லி நிறுத்த முடியாது. சரி நிலா, நீ வேணா இங்கேயே இரு, ரிசப்ஷனில் நான் மட்டும் போய் நிற்கிறேன், உனக்கு வர பிடிக்காதுல்ல, சரி நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் நம்ம சோழன் வந்து ஒரு மாதிரி பேச இங்கே நிலா இருந்துட்டு வேறு வழியே இல்லாமல் கம்முன்னு வந்து ரிசப்ஷனில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம நிலா வந்து ரெடி ஆகிறதுக்காக கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம சோழன் இருந்துட்டு பாண்டிக்கிட்டேயும் சேரன்கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு, எங்கள் ரெண்டு பேருக்குமே சும்மா தான் கல்யாணம் நடந்தது, இனிமே இப்படியெல்லாம் நீங்கள் எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க, இதோட நிப்பாட்டுங்க, ரிசப்ஷன் அது இதுன்னு எதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும்தான் நிலாவை லவ் பண்ணுறேன், அவள் என்னை லவ்வே பண்ண கிடையாது, போலீஸ் ஸ்டேஷனில் உண்மையாக தான் கல்யாணம் நடந்திருக்குன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும், இந்த விஷயம் நிலாவுக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் என்னெல்லாம் நடந்துச்சோ அதே சமயம் நம்ம சோழன் மனசில் என்னெல்லாம் இருக்கோ, நம்ம நிலா மேலே ஆசை இருக்குது, லவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே இங்கே சோழ சோழன் இருந்துட்டு சேரன்கிட்டேயும் நம்ம பாண்டிக்கிட்டேயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம நிலா கேட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன, சோழன் நம்மளை லவ் பண்ணுறாரா? அப்போது நடந்த கல்யாணம் உண்மையாவதே நடந்துச்சா? அப்போது நான் டவுட் பட்ட மாதிரி சோழனுக்கு எல்லா விஷயமும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, இதுக்கப்புறம் நம்ம இந்த வீட்டில் ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே சோழன்கிட்ட போயிட்டு சண்டை போடுறாங்க. எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கும் எனக்கும் நிஜ கல்யாணம் தான் நடக்குதுன்ற விஷயம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, என்ன தான் நீங்கள் முட்டாளாக்கியிருக்கீங்க, உங்களை நான் நம்பின பாரு, என்ன சொல்லணும், நான் போகிறேன், இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான முடிவு எடுக்கிறாங்க. நம்ம சோழனுக்கு என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. எங்கள் பாரு நிலா, நீ இப்போது என்னை விட்டுட்டு போயிட்ட அப்படின்னா கண்டிப்பாக அந்த உனக்கு பிடிக்காதவங்க கூட கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க, உனக்கு பிடிக்காத வாழ்க்கையே நீ எப்படி வாழ்வ, தயவு செஞ்சுங்கிறது போகாத நிலா, ப்ளீஸ் நிலா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கெஞ்சுறாங்க. நிலா என்ன முடிவெடுப்ப போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.